நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம அட்மிஷன் ஃபார்ம் இருக்குல்ல, அந்த ஃபார்மை வந்து நம்ம வீரா வந்து கிழிச்சு நம்ம மாறனோட மூஞ்சிலே எரிஞ்சிடுறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. அன்றைக்கி வந்து லேட்டாக தானே வீரா வந்து ஆஃபீஸ்க்கு வந்தாங்க. அதனால் வந்து மாறன் வந்து நினச்சிக்கிறாங்க, வீராவுக்கு வந்து படிக்கிறதுக்கு வந்து விருப்பமாயிடுச்சு, நம்ம வந்து அவங்கக்கிட்ட அவங்க அண்ணனோட ஆசையை நிறைவேற்றுறதா வந்து சபதம் எடுத்தோம்ல, அதனால் வந்து வீரா கிட்ட வந்து சொல்லியிருந்தாங்க நம்ம மாறன் வந்து, நீ வந்து ஒழுங்காக போய் படித்து நல்ல நிலைமைக்கு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்கல்ல. அதனால் வந்து அவங்களுக்கு வந்து படிக்கிறதா விருப்பமாயிடுச்சுன்னு சொல்லிட்டு மாறன் வந்து தப்பாக நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு போய் ஒரு காலேஜில் வந்து அட்மிஷன் ஃபார்ம் எல்லாம் வாங்கிட்டு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி ஈவினிங் போய் நம்ம வந்து நம்ம வீரா கிட்ட வந்து கொடுத்துருவோம், இன்றைக்கி எப்படியாவது வந்து வீராவை படிக்க வச்சு அவங்க அண்ணனோட ஆசையை நிறைவேற்றிடணும் அப்படிங்கிற மாதிரி நல்ல ஒரு எண்ணத்தில் வந்து மாறன் நினச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா நம்ம வீரா வந்து கடைக்கு வந்துடுறாங்க. உடனே கடைக்கு வந்தோடனே அந்த லேடிஸ் எல்லாம் கிண்டல் பண்ணுறாங்க. டேய் எங்கே பாருடா, அண்ணன் வந்து முதலாளியம்மா சின்ன முதலாளியம்மா வரமாட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இங்கே பார்த்தா அண்ணி வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. யார் சொன்னா நான் வரமாட்டேன்னு சொன்னது அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனேயும் உடனே அந்த வேலை பார்க்குறவங்களாம் சொல்கிறாங்க, அண்ணன் தான் சொன்னாங்க, நீங்கள்லாம் சின்ன முதலாளி, இனிமேல் வந்து கடையிலலாம் வேலையெல்லாம் வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வீரா வந்து கோவப்பட்டுறாங்க. நான் அப்படி சொன்னேன்னா அதெல்லாம் கிடையாது, நான் எப்பயுமே தொழிலாளி தான், இங்கே எப்பயுமே நான் வேலைக்கு வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு நீங்கள்லாம் போய் வேலையை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே வேலைக்கு போயிடுறாங்க. அடுத்து நம்ம வீரா வந்து கோவத்தில் வந்து மாறன் கிட்ட வராங்க. என்ன எவ்வளோ தைரியம் இருந்தால் நல்லா வேலைக்கு வரமாட்டேன்னு சொல்லியிருக்கேன் அவங்கக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்காங்க. அதுக்கு வந்து மாறன் வந்து சொல்கிறாங்க, என்னடி நைட் நான் சொன்னதெல்லாம் மறந்து போச்சா, உங்கள் அண்ணனோட ஆசையை நிறைவேற்றுவேன்னு சொன்னேன்ல, உன்னை வந்து MBA படிக்க வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், அதனால் நீ இன்றைக்கெல்லாம் வர வேண்டாம், நீ இனிமேல் காலேஜ் போவேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், என்னடி வேலைக்கு வந்துட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் காலேஜுக்கு போவேன்னு உன்ட்ட சொன்னான், நான் படிக்க போகிறேன்னு உன்ட்ட சொன்னான், இங்கே பாரு மனசுக்குள்ளே தேவையில்லாத எதையாவது யோசிச்சுக்கிட்டு தேவையில்லாத ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் என்னடி படிக்கிறது உன்னோட ஆசை அப்படின்னு சொல்லிட்டு நீ தானே சொன்ன, பிறதுக்கு இப்போ இங்கே வந்திருக்க, இங்கே பாரு அட்மிஷன் ஃபார்மெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், ஒழுங்காக போய் அட்மிஷன் போட்டு ஒழுங்காக படிக்கிற வழியை பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் படிக்கிறதுல உனக்கு என்ன லாபம், எப்படி என்னை படிக்க வச்சு என்னை அதுக்கடுத்து வந்து என்னை என் மனசில் இடம் பிடிச்சி நான் அவங்க கூட சேர்ந்து வாழ்வேன் மட்டும் நினச்சிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி வந்து திருப்பி கேட்குறாங்க. அதுக்கு மாறன் வந்து சொல்கிறாங்க, ஏ என்னடி லூஸ்தனமாக பேசிக்கிட்டு இருக்க, உன்னை படிக்கத்தானடி சொன்னேன், உனக்கு படிக்கிற ஆர்வம் இருக்குது, ஒரு ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதனால தான் அந்த படிப்பை வந்து நிப்பாட்டேன்னு சொன்னேன், அதனால் வந்து என்னால் நடந்துருச்சேன்னு சொல்லிட்டு நான் வந்து உன்னை படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன், அதுக்காக நீ வந்து இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத, நீ என் கூட சேர்ந்தே வாழ வேணாம் சரியா, நீ ஒழுங்காக படிக்கவா செய்ய அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ சொல்லி என்னால் ஒன்றும் படிக்க முடியாது, கொடு அந்த அட்மிஷன் ஃபார்மை அப்படிங்கிற சொல்லி கேட்காங்க. சரின்னு சொல்லிட்டு கையில் கொடுக்காங்க. கொடுத்தோடனே பார்த்தா அதை சரு சருன்னு கிழிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. கிழிச்சு நம்ம மாறனோட மூஞ்சிலே வந்து வீரா எறிஞ்சிடுறாங்க. இங்கே பாரு, எனக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் எனக்கு தெரியும் சரியா, என்கிட்ட வந்து தேவையில்லாமல் நீ வந்து அட்வான்டேஜ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காத, வெளியில் சும்மா நடிக்க மட்டும் தான் செய்வேன், உள்ளே உன் மேலே இருக்கிற கோவம் அப்படியே தான் இருக்குது சரியா, மறந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வீரா கோவப்பட்டு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மாறன் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.